ஆண்டாள் திருவடிகள் சரணம். திருப்பாவை பாசுரம் இருபத்தி இரண்டு, அங்கன்மா ஞாலத்தார்னு தொடங்கக்கூடிய இந்த பாசுரம் என்ன சொல்லுது அப்படின்னா, மன்னாதி மன்னர்கள், சூராதி சூரர்கள்னு இருக்கக்கூடிய மன்னர்கள் எல்லாம் இந்த பூமியில எல்லா பிரதேசத்தையும் தன்னுடைய காலடிக்கு கீழே கொண்டு வந்துட்டோம், வெண்கொற்ற கொடைக்கு கீழே கொண்டு வந்துட்டோம், தங்களுடைய ஆட்சி கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்துட்டோம்னு ரொம்ப மிகுந்த கர்வத்தோட இருக்கக்கூடிய மன்னர்கள் கூட யார் காலடியில விழுந்து வணங்குறாங்க அப்படின்னு கேட்டா, கிருஷ்ண பரமாத்மா துயில் கொண்டு இருக்கக்கூடிய கட்டில சுத்தி வந்து நிக்கிறாங்களாம். எல்லாரும் மிகப்பெரிய அரசர்களா இருக்காங்க, எல்லாருமே சக்கரவர்த்திகளா இருக்காங்க. நம்ம பார்த்திருக்கோம், குறுநில மன்னன் மன்னர்கள், அதுக்கப்புறம் பேரரசர்கள் அப்படின்லாம் நம்ம பாக்குறோம். பல தேசங்களையும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த மன்னாதி மன்னர்கள் எல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவுடைய காலடியில வந்து பணிந்து வணங்குறாங்களாம். அந்த காட்சி அமைப்பு எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம இப்போ விளக்கமா காட்சி வடிவத்துல பார்க்க போறோம். தொடர்ந்து இந்த பாசுரத்துல வரக்கூடிய நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். நம்மெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உலகம் அப்படின்னா இந்த பூமியை நம்ம சொல்றோம். இந்த பூமி முழுவதையும் எழுபது சதவீதம் நீரால் ஆனது இந்த பூமின்னு சொல்லுவோம். மீதி முப்பது சதவீதம் நிலம் இருக்கு. அந்த முப்பது சதவீதத்தையும் தன்னுடைய காலடிக்கு கீழே கொண்டு வந்த மன்னாதி மன்னர்களை நம்ம இப்ப சந்திக்க போறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சேர சோழ பாண்டியருடைய ஆட்சியெல்லாம் நடந்திருக்கு. இங்க நான் குறிப்பிட்டு எந்த ஒரு மன்னரையும் நான் சொல்ல விரும்பல. ஆனா இவங்கெல்லாம் கடல் கடந்து போய் கூட நாட்டை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட மன்னாதி மன்னர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, கிருஷ்ண பரமாத்மா துயில் கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியை பாக்குறோம். கட்டில் மேல பஞ்ச சயனத்துல படுத்து உறங்கக்கூடிய கிருஷ்ணருடைய பாதங்களை தரிசனம் பண்ணிட்டு எப்ப அவர் கண் விழிப்பாருன்னு காத்து கிடக்குறாங்க. அவருடைய அருட்கடாட்ச பார்வை தங்கள் மீது பட வேண்டும் அப்படின்னு மன்னாதி மன்னர்கள் எல்லாம் காலடியில கட்டில சுத்தி நிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் காட்சி. அவங்கெல்லாம் பெரிய பெரிய விஐபின்னு வச்சுக்கோங்க. மன்னாதி மன்னர்கள்லாம் பெரிய பெரிய விஐபி. ஆனா இங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்தா எளிமையான துறவிகளும் யோகிகளும் பக்தர்களும், இங்க நம்மள மாதிரி பக்தர்களும் கூட எல்லாரும் வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருட்கடாட்சம் கிடைக்காதா அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. ஆண்டாள் அழகான ஒப்புமை சொல்றா.
கிண்கிணி மணி போல, கிண்கிணி மணி நான் இங்க சலங்கையை வச்சு காட்டியிருக்கேன். அது எப்படி இருக்கு பாருங்க, வாய் சின்னதா பிளந்த மாதிரி இருக்கு. அது உள்ள ஒரு மணி உருண்டை, அந்த பெல் வந்து உருளும், அந்த மணி குண்டு உருண்டுகிட்டு இருக்கும். அதனால வரக்கூடிய ஓசை தான் நம்ம சலங்கையோடைய ஓசைன்னு சொல்றோம். நம்முடைய கருவிழியை இதோட ஒப்பிடுறா. கிருஷ்ணருடைய கருவிழியை ஆண்டாள் இந்த கிண்கிணி மணியோடு ஒப்பிட்டு அதுக்குள்ளத இருக்கிற அந்த மணி தான் அந்த கருவிழி அப்படின்னு ஒப்பிடுறா. மெல்ல திறந்த மாதிரி அதை நீ திறந்துக்கோ அப்படின்னு சொல்றா. பக்கத்துலயே தாமரை பூ வச்சிருக்கேன். அந்த தாமரை மொட்டா இருக்கும்போது அது எப்படி இருக்கு? கூம்பி இருக்கு. கண்கள் வந்து மூடி இருக்கும்போது தாமரை மொட்டினுடைய அழகு இருக்கு. அது மலர்ந்தா வரக்கூடிய அழகு அது ஒரு டிஃப்ரெண்டான அழகா இருக்கும். அந்த மாதிரி நீ மெல்ல மெல்ல மலரணும், தாமரை மலர்ற மாதிரி உன்னுடைய கண்கள் மலரணும் அப்படின்னு சொல்றா. அந்த கண்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அருட்கடாட்சத்தை எதோடு ஒப்பிடுகிறாள் அப்படின்னா சூரிய சந்திரரோடு ஒப்பிடுகிறாள். சூரிய சந்திர விளக்கு நான் ஏத்திருக்கேன். நீங்க நடுவுல பாத்தீங்கன்னா ஒரு திருநாமம் இருக்கும். இந்த பக்கம் சூரியன், அந்த பக்கம் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல பதிய வச்சிருக்கிறது, அது சந்திரனுக்கு ஒரு பிறை மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். சூரிய சந்திர பிரகாசத்தோடு உன்னுடைய கண்கள் மலர்ந்து எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு ஆண்டாள் குறிப்பிடுறார். மன்னாதி மன்னர்கள் பூமியையே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வச வசப்படுத்தியவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவுடைய திருக்கண்கள் மலர்ந்து அவருடைய அருட்கடாட்சம் கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி கிடக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். யோகிகளும் முனிவர்களும் பக்தர்களும் கூட கிருஷ்ண பரமாத்மாவுடைய அருட்கடாட்சம் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று காத்து கிடக்கிறார்கள். அதுதான் இந்த இருபத்தி இரண்டாவது பாசுரத்துக்கான விளக்கம். கிருஷ்ண பரமாத்மா காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடியவராக விளங்குகிறார். காளிங்கன் அப்படிங்கிற அந்த பாம்பு மேல நின்னு அபயஹஸ்தம், நான் இருக்கேன் கவலைப்படாதீங்கன்னு சொல்ற மாதிரி அபயஹஸ்தத்தோடு குட்டி குழந்தை கிருஷ்ணா குட்டி காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடிய அந்த திருக்காட்சியை தான் நம்ம இன்னைக்கு பாக்குறோம்.
திருப்பாவை பாசுரம் இருபத்து இரண்டு. அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார்போல் வந்து தலைப்பெய்தோம். கிங்கிணி வாய்ச்செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் இரண்டு. அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழுவெழு நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள்நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, சூரியனின் தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். இந்திரனின் திசை கிழக்கு. உனது முகத்தில் காணும் கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களைப் போன்ற தாமரைகள் தடாகங்களில் மலர்ந்து விட்டன. வண்டினங்கள் அவற்றில் தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்கும் ஐயனே, மலை போல் இன்பம் தருபவனே, அருட்கடலே, நீ கண்விழிப்பாயாக.